ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலைல சாப்பாடு என்னங்கிறத பார்ப்போமா? இன்றைக்கி காப்பியும் பயிரும் தான். பெரும்பயிறு, பெரும்பயிறுன்னா என்ன சொல்லுவாங்க, தட்டைப்பயிறு, கராமணி சொல்லுவாங்களா, அந்த பயிர் தான் இது. இது எங்கள் அம்மாவோட வீட்டிலேருந்து வந்துச்சு. எங்கள் அம்மாவோட தம்பி பையன் கொண்டு தந்துட்டு போனான். எங்கள் அம்மா ஊரில் சின்ன பிள்ளைல அந்த பயிறு, கடலை, பயணி இதெல்லாம் நிறைய உண்டு. ப்ரௌனிக்கு இது வேணுமான்னு கேட்டேன். அவன் வேண்டான்ட்டான். தூரத்துலேயே உட்காந்துக்கிட்டான். ஏன்னா அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஆனால் நாம் சாப்பிட்லாம், நமக்கு நல்லது தான். சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பயிரில் வந்து கருப்பட்டி போட்டு இடித்து எங்கள் பாட்டி தருவாங்க. உருண்டை மாதிரி பிடிச்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ பாட்டியும் இல்லை, கருப்பட்டியும் இல்லை. சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா ஊரில் போனால் நிறைய கருப்பட்டியெல்லாம் கிடைக்கும். ஏன்னா அங்கே பனை ஏறுவாங்க. அன்றைக்கி எங்கள் மாமா பையன் வந்திருக்கச்சில கேட்டேன், பயணி கருப்பட்டியெல்லாம் கிடைக்குமான்னு. இப்போ யாரும் பனை ஏறுறதே இல்லை ஊரில் அப்படின்ட்டாங்க. எல்லாருமே அந்த இது தொழிலை விட்டுட்டாங்க போல். அது பனை ஏறுறது ரொம்ப கஷ்டம் தெரியுமா, பயமாக இருக்கும். நான் பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளையில எங்கள் மாமாலாம் ஏறுவாங்க. எங்கள் ரெண்டு மாமா இருக்காங்க, ரெண்டு மாமா ஏறுவாங்க. ரொம்ப பயமாக இருக்கும். அப்போ நிறைய பயணி கருப்பட்டி தருவாங்க. அப்போல்லாம் அது வேண்டாம் வேண்டாம், இப்போ வேணும் வேணும்னு தோணுது. ஆனால் பயணி கருப்பட்டிலாம் தர, நொங்குலாம் தர ஆளும் இல்லை, நம்ம கிடைக்கவும் மாட்டேங்குது. எப்போ எது கிடைக்காத சாப்பிட்டுக்கணும். அது மட்டும் நல்லா புரிஞ்சிச்சு. ப்ரௌனிக்கு பிஸ்கட்டே போதுன்ட்டான். 5 பிஸ்கட் கொடுத்தேன், 5-6 பிஸ்கட். அதுலேயே அவன் திருப்தி ஆகிட்டான். நாங்கள் இன்றைக்கி பயிரும் இதுவும் சாப்பிடணும். இந்த பயிர் வந்து நீங்கள் சுண்டல் மாதிரி கூட சாப்பிட்லாம். தாளித்து தேங்காய் பூலாம் போட்டு தாளித்து சாப்பிட்லாம். இல்லைன்னா சும்மா சாதாரணமாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மல்லி இதெல்லாம் வெட்டி போட்டு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட போகிறோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.